என்ன மக்களே, நேற்றுக்கே நான் வந்து சொன்னேன், ஸ்கூல் டாஸ்க் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க, இதில் பார்வதி ஸ்டாப்பாக இருக்கிறாங்க, கமருதீன் வந்து ஸ்டூடெண்ட்டாக வந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் எஃப்ஜே ஸ்டாப் ஆகிருக்காரு, வியானா வந்து ஸ்டூடெண்ட்டாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ள மாறி மாறி ரொமான்ஸ் பண்ணாலோ இல்லை காதல் பண்ணாலோ அது எப்படி மக்களுக்கு போய் வந்து சேரும், ஸ்டூடெண்ட்டும் ஸ்டாப்பும் எப்படி வந்து காதல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெபேட்குள்ளே வந்து போயிடுமோ, இது வந்து தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷன் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி சத்தியமாக நேற்றுக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டே வந்து இருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நேற்றுக்கு நைட் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்களுடைய காலை பிடிச்சி அழுத்திருக்காப்புல கமருதீன் அவர்கள். ஸோ இதை வந்து வியானா அவர்கள் வந்து பார்த்துட்டாங்க. ஆனால் வியானா ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, நைட் ஒரு ரெண்டு மூணு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவோடைய தலை ரூம் இருக்குல்ல, அந்த ரூமுக்கு தனியாக வந்து போய் உக்காந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தையே பார்வதி வந்து பார்த்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டு மாறி மாறி போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒன்று, நீ ஸ்டூடெண்ட்டாக ஸ்டாப் ரூமுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. இதுக்கு வியானா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டை உன்னுடைய காலை வந்து அழுத்த வைக்கக்கூடாது, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி வியானா ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு இடையில சைடு கேப்பில் சிந்து பாயிற மாதிரி நம்ம கனி அக்கா வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுறாங்க பார்வதி கிட்ட. பார்வதி இது வந்து தப்பு, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணக்கூடாது, ஸ்டூடெண்ட்டை வந்து இந்த மாதிரி வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நைட் வந்து பார்வதி அவர்கள் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, எஃப்ஜே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் வார்டனாக வந்து இருப்பாப்புல, அவருக்கு ஒரு மாதிரி ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்லி போய் அவர் படுத்துருவாப்புல. ஓகே, ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெஷல் வாஷிங் வந்து பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, ஸோ இந்த வேலைகளை வந்து பார்வதி அவர்கள் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. முழுமையாக வந்து அவங்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. எஃப்ஜே அவர்கள் கொஞ்சமாக செஞ்சுட்டு போய் படுத்துட்டாப்புல, நீ போய் படுப்பா பரவாயில்ல அப்படின்னு வந்து பார்வதி அவர்கள் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஓகேவா, இதுதான் ஃபர்ஸ்ட் சீன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால முடியல. ஓகே, அவங்களால சுத்தமாக வந்து முடியல. முடியாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உட்காந்துட்டாங்க. ஒரு ஒரு கால்வாசி வந்து சா சாமானங்கள்லாம் இருக்குது இல்லையா, வெசல்ஸ், அதில் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துடுறாங்க. உடனே கமருதீன் என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பாத்திரங்களை வாஷ் பண்ணுறாப்புல கமருதீன் ஒன்று. ஓகே, ரெண்டாவது அவங்களுக்கு வந்து கால் வலிக்குது அப்படின்றதுனால கமருதீன் அவர்கள் தனியாக உட்காந்து காலை வந்து அழுத்தி விட்டுருக்காப்புல பார்வதிக்கு. ஓகே, இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா அவர்கள் வந்து பார்த்துட்டாங்க. வியானா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜேோடைய ரூமுக்கு தன்னந்தனியாக ஒரு மூணு மணிக்கு போயிருக்காங்க. ரெண்டு டு மூணு மணிக்குள்ளே வந்து போயிருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்வதி வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டாங்க. வியானா எதுக்கு தலை ரூமுக்கு வந்து போகிறா, அதுவும் எஃப்ஜே ரூமுக்கு வந்து எதுக்காக போகிறா, இது வந்து தப்பு இல்லையா, ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக இந்த மாதிரி போகக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி காலையில் போட்டு உடைக்கிறாங்க. இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணக்கூடாது வியானா, இந்த மாதிரி வந்து எஃப்ஜேவுடைய ரூமுக்கு வந்து நீங்கள் போகக்கூடாது, இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து எல்லாரும் முன்னாடி சொன்னதுனால வியானாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏன்னா கனியெல்லாம் பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறுறாங்க. வியானா உனக்கு என்ன அந்த மாதிரியான வேலை, எஃப்ஜேயோடைய ரூமுக்கு எதுக்காக போகிறீங்க, ஸ்டாப் ரூமுக்கு எதுக்காக போகிறீங்க, நைட் ஆனால் தூங்குறது தானே உங்களுடைய வேலை, தூங்க வேண்டியதானே, அதை விட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கனி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழக்கிறாங்க. எஃப்ஜேவையும் போட்டு உரி உரின்னு உரிக்கிறாங்க. எஃப்ஜே இதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி வேலைகளை பண்ணக்கூடாது, ஸ்டூடெண்ட் அப்படி இப்படி இருந்தால் கூட நம்ம தான் வந்து சரியாக வந்து இருக்கணும், ஆனால் நீயே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை திரும்ப பண்ண அப்படின்னா ரொம்ப ஆக்ஷன்லாம் எடுப்போம் அப்படின்ற மாதிரி கனி வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் பில்டப்பாக வந்து பேசுகிறாங்க. பட் அவங்க கேட்குறது கரெக்டான விஷயம், நியாயமான ஒரு விஷயம். பட் அதுக்கு எஃப்ஜே அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கா நான் வந்து அந்த மாதிரி பண்ணல மேடம், ஓகே, அவங்க என் ரூமுக்கு வந்ததே எனக்கு வந்து தெரியாது, நான் வந்து அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருந்தேன், நீ வேணா வியானாவை கூட கேட்டுப்பாரு, நான் தூங்கிட்டு இருந்தேனா இல்லை அவகிட்ட பேசிட்டு இருந்தேனா அப்படின்னு கேட்டுப்பாரு, இல்லை பார்வதி கிட்ட கூட வந்து கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்க சொல்கிறாங்க நம்மளுடைய கனிக்கிட்ட நம்மளுடைய அப்ஜா அவர்கள். அது என்னவானா இருக்கட்டும், நீ பேசின பேசலை இதெல்லாம் விட்டுரு, ஆனால் வியானா உன் ரூமுக்கு வந்தது தப்பு, அந்த விஷயத்த நீ பண்ணாத, அந்த பழி உனக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி கனி அவர்கள் ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா சிங்க்லர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த பிரச்சனைக்கே பெரிய காரணமாக மாறுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோராவால் சுத்தமாக வந்து முடியல, ஃபீவர் ஆயிடுச்சு. ஓகேங்களா, ஃபீவர் ஆயிடுச்சு, வாங்க பால் குடிப்பீங்க அப்படின்னு சொல்லி வார்டன் ஆகிய பார்வதி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பெட்ரூம்குள்ளே போனதும் அரோரா படுத்துட்டு இருக்காங்க. அரோரா வாங்க பால் குடிங்க, வாங்க டீ குடிங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை எனக்கு வந்து ஃபீவராக இருக்குது, என்னால் இப்போதைக்கு வர முடியாது, நான் படுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. சரி அரோரா நீங்கள் இங்கே படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலைமையில கை வச்சு பார்க்குறாங்க, நெத்தியிலலாம் கை வச்சு பார்க்குறாங்க, ரொம்ப சூடாக இருக்காங்க. சரி ஓகே நான் மெடிக்கல் ரூமில் வந்து பேசுகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெடிக்கல் ரூம் போயிட்டு வாங்க, அது வரைக்கும் நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க, பால் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அரோரா வந்து குடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து முடியுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா தூங்கிட்டாங்க. ஃபீவர் அப்படின்றதுனால அவங்க தூங்கிட்டாங்க. தூங்கினதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே அவர்களும் கனி அவர்களும் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்னென்னா அந்த பார்வதி பண்ணுறதே சரியில்லை, இவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல, அரோரா வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, இதுக்கான காரணம் வந்து பார்வதி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனி அவர்களுக்கு ஓகே இதுதான்டா ரைட் டைம் நம்ம வந்து போயிட்டு ஸ்கோர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கனி அவர்களை அந்த நேரத்தில் பார்வதி வந்து கூப்பிட்றாங்க. வாங்க இந்த மாதிரி பால் வந்து ரெடியாக இருக்குது வந்து குடிங்க அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிடும்போது, இருப்பா சீக்கிரம் காலியிடும் பால் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் என்ன ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, பார்வதி நீங்கள் பண்ணுறது சரியில்லை, ஒரு பொண்ணை வந்து நீங்கள் வார்டன் ரூம்லேயே சாரி இது ஹாஸ்டல்லே வந்து படுக்க வச்சுருக்கீங்க, அதுவும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு தான் அந்த பொண்ணு வந்து படுத்துட்ருக்கு, ரெண்டு தடவை நாய் வந்து குறைச்சிருச்சு, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க கனி. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஃபீவரு, ஓகே ஃபீவர் அப்படிங்கிறதுனால தான் நான் படுக்க சொன்னேன், நான் ஒன்றும் தூங்க வரலாம் சொல்ல கிடையாது, படுக்க மட்டும் தான் நான் வந்து சொன்னேன், அவங்க படுத்துட்டு தான் இருந்தாங்க, நான் தூங்குனதுக்கு நான் இன்னும் பண்ண முடியாது, மெடிக்கல் ரூமுக்கு வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொன்னதும் ஓகே இந்த இடத்துல நம்ம புஸ்வானமாக போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு கனி வந்து யோசிச்சிட்டாங்கன்னா அவங்க அவ்வளோ ஆர்ஷாக தான் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. பார்வதி வந்து இந்த ரீசன்ஸை வந்து சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, அரோராவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவள் என்ன பண்ணுவா பாவம் படுத்து சொல்லியிருந்த பால் கொடுத்தோம் படுத்துட்டா அப்படியே தூங்கிட்டு இருக்கா, ஸோ மெடிக்கல் ரூமுக்கு வந்து போய் வந்து சரியாயிடுவா அப்படின்னு நான் நினைக்கிறேன், வேறு என்ன வேறு என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே கனிக்கு வந்து தெரிஞ்சிச்சு ஓகே இந்த இது வந்து நமக்கு ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பழைய மேட்ரை வந்து ஓப்பன் அப் பண்ணிட்டாங்க. என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் எதுக்காக எதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து கால் அழுத்த வச்சிங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப அஃபென்சிவான ஒரு விஷயம். ஒரு ஸ்டூடெண்ட்டை இந்த மாதிரி வந்து வேலைகள் வாங்கக்கூடாது, இப்படி வேலைகள் வாங்கினீங்க அப்படின்னா இது ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக கரெக்ட். சில ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு பசங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலை அழுத்தி விடுங்க, கையை அழுத்தி விடுங்க, முதுகு அழுத்தி விடுங்க, தலைக்கு வந்து மசாஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ கூட ரீசெண்ட் டைமில் நீங்கள் வீடியோஸ் எல்லாம் கூட வந்து பார்த்துருப்பீங்க, நியூஸஸ்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து கான்சியஸ் பண்ணி தான் வந்து கனி அவர்கள் வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கனி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வந்திருக்காங்க. ஸோ அவங்க அந்த பாயிண்ட் வந்து வேலிடாக எடுத்து வைக்கிறாங்க. பட் அதுக்கு வந்து பார்வதி எப்படி டிஃபெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஐயோயோ இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சிருந்தேன்னா நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், முன்னாடியே வந்து சில பாயிண்ட்ஸ் எல்லாம் யோசிச்சு வச்சுருப்பேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து வெரிகோஸ் வெயின் வந்து இருந்தது, எஃப்ஜே அவர்கள் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி போய் படுத்துட்டாப்புல, அதுக்கப்புறம் இங்கிருந்த மொத்த வெசல்ஸும் நான் தான் வாஷ் பண்ணேன். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு பயங்கரமாக கால் வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு, வெரிகோஸ் வெயின் வந்து இருந்துச்சு, ஒரு லிமிட்டில் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நான் உட்காந்துட்டேன் வெசல் வாஷிங் பண்ணாமல். அப்போ கமருதீன் வந்து என்னன்னு கேட்டாப்புல, எனக்கு இந்த மாதிரி கால் வலிக்குதுன்னு சொன்னேன். ஸோ அப்போ வந்து கமருதீன் சரி ஓகே நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி தரேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வாஷ் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் ஒன்றும் கால் மொத்தத்தையும் போட்டெல்லாம் அழுத்தலை, சும்மா பாதத்தில் எனக்கு வந்து இந்த வெரிகோஸ் வெயின் வந்து இருக்கிறதுனால அந்த பெயின் வந்து எனக்கு அதிகமாகுது. ஒன்ஸ் அந்த வெரிகோஸ் வெயினால் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து நிற்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் கமருதீன் வந்து எனக்கு அழுத்தி விட்டார், அவ்வளோதானே தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே இதெல்லாம் ஓகே தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஸோ அப்படியே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நாங்கள்லாம் இருக்கோம்ல, கனி நான் இருக்கேன்ல, என்ன கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து அழுத்தி விடுவேன்ல, அதுக்கு ஏன் நீங்கள் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி வேலிடான ஒரு பாயிண்ட் வந்து கனி அவர்கள் வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கனி அவர்களுக்கு நிஜமாக சொல்கிற சரியான மைலேஜ் அப்படின்னு தான் வந்து சொல்லும். டாஸ்க்காக பார்க்கும்போது அது செம மைலேஜ், ஆனால் ஹியூமனிட்டியாக பார்க்கும்போது பார்வதிக்கு கமருதீன் அவர்கள் வந்து செஞ்சு விட்டுருக்காப்புல, அதுதான் மைலேஜ். ஓகே, நீங்கள் டாஸ்க்காக பார்க்க போகிறீங்களா இல்லை ஹியூமனிட்டி பிரகாரம் பார்க்க போகிறீங்களா அப்படிங்கிறத நான் உங்ககிட்டே விட்டுறேன், வியூவர்ஸ் ஆகிய உங்ககிட்டே. ஓகே, அதை நீங்கள் எப்படின்னா பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு வராங்க. என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் நான் வந்து அந்த விஷயத்தில் தலையிட மாட்டேன், பர்சனலாக வந்து போக மாட்டேன். ஸோ நீங்களும் என்னை பர்சனலாக வந்து இது பண்ணாதீங்க, ஒரு சில விஷயங்கள் வந்து அது நடக்கும், ஸோ அதனால் பர்சனல் பேஸ்க்குள்ளே வராதிங்க அப்படின்னு சொல்லி வியானா கிட்ட சொல்கிறாங்க. வியானாவும் அந்த மாதிரி நீங்களும் வராதிங்க, ஓகே ஸோ அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அமித் கிட்ட வந்து பார்வதி வந்து கேட்குறாங்க, என்ன நான் இப்படிலாம் சொல்கிறாங்க சரிதானா அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து அமித் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் பண்ணதும் தப்பு தானே, ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு காலை வந்து அழுத்த சொல்கிறது வந்து தப்பு தானே, அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிட்டாப்புல. ஸோ அது ஒரு நல்ல விஷயம், கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. ஸோ இனி வரும் காலங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே கைஸ், இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்தினா அன்டில் தான் பாய் ஃப்ரம் உதய். நன்றி, வணக்கம்.